ஓம் சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. ஆபத் பாண்டவனே அநாதரட்சனே ஏழுமலையானே வேங்கடரமணா கோவிந்தா கோபாலா மதுசூதனா மாதவனே கேசவனே அனந்தராமா பாண்டுரங்கா பண்டேரிநாதா பத்வாட்சரா பத்மநாபா போற்றி. இன்றைக்கு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை சந்திரன். சந்திரன் பயணிப்பது சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில். அந்த சிம்மத்திற்குரிய அதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் மகரத்தில் இன்றைக்கு இருக்கிறார். இந்த சூரிய பகவான் இருக்கும் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் கும்பத்தில் காலபுருஷத்திற்கு 11ஆம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் பயணிக்கிறார்கள். சனி பகவான் இருக்கும் நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமாகும். அதேபோல் சுக்கிர பகவான் இருக்கும் நட்சத்திரம் சதய நட்சத்திரம், ராகு நட்சத்திரமாக ஆகும். இந்த பலன் இன்னைக்கு சனிக்கிழமைக்கு அதிகமான என்ன பலன் மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் கொடுப்பார்கள் என்று கேட்டால் சனி பகவானுடைய காலமாகும். இந்த சனி பகவான் 6 8 6 8 3 இதுக்கு நல்பலன்களை இன்னைக்கு அளிக்கக்கூடிய நாளாக ஆகும். ஏன் மூன்றாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்று கேட்டீங்கன்னால் தேய்பிறை சந்திரன். சந்திரன் பயணிப்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமாகும் பூரம். அந்த பூரத்திற்குரியவன் சனி பகவான் வீட்டிலேயே ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு சனி பகவான் நல்பலனை கொடுப்பார். மூன்றாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் என தேய்பிறை சந்திரன். எப்பொழுதுமே சூரிய பகவான் மகரத்தில் அவர் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு இந்த மூன்று ராசிகளுக்கு நல்பலனை இன்றைக்கு அளிக்கக்கூடியது. இன்றைக்கு பஞ்சமி திதி இருக்கின்றன. இன்றைய திதி பஞ்சமி திதி. அதனால் இன்றைக்கு மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் அந்த பஞ்சமி திதியை கடைபிடித்து வாராகி அம்மனை வழிபடுங்கள். சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த வாராகி அம்மன் உங்களுக்கு நல்ல நல்ல பலன் அளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு தேய்பிறை இன்றைய முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய நாளாக இந்த வாராகி அம்மன் பலனாக இருக்கும். அதனால் நீங்கள் வாராகியம்மனை வழிபடுங்கள். மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் ஆலயம் சென்று நெய் தீபம் ஒன்று, சுத்தமான நெய் தீபம் நெய் வாங்கி தீபம் போடுங்கள். அதே மாதிரி நல்லெண்ணெய் எள்ளெண்ணெய் தீபம் சுத்தமாக போட்டீர்கள் என்றால் இந்த இரண்டு தீபத்திற்கு மட்டுமே முக்கியத்துவமானது. இந்த தீபம் யார் என்று கேட்டீங்கள் என்றால் நல்லெண்ணெய் தீபம் சிவபெருமானவாக, நெய் தீபம் நாராயணனாக அருள்பாலிக்கக்கூடியது. அதனால்தான் இந்த பஞ்சாங்கத்தில் இவர்களுக்கு 6 மாத காலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் 6 மாத காலம் என்று கேட்டீங்கன்னா, தை 15ஆம் தேதி ஆடி 15 வரைக்கும் சிவனுடைய காலமாகும். ஆடி 15லிருந்து தை 15ஆம் தேதி வரைக்கும் பெருமாளுடைய காலமாகும். இதான் தட்சாயணம் ருத்தராயணம் என்று சொல்லப்படும். வேற பல பல எண்ணெய்கள் ஏற்றினீர்கள் என்றால் தீபங்கள் எரியுமே தவிர பலன் என்பது கம்மி. எந்த ஒரு ஆலயத்திற்கு வழிபாடு செய்வது தீபம் உங்களால் போடாமல் மன பிரார்த்தனைக்கே ரொம்ப வலிமையான ஒரு முக்கியத்துவமான நாளாக இருக்கும். எப்போதுமே எந்த காரியம் சென்றாலும் மனதினால் செய்யும் காரியனுக்குத்தான் பலன் அதிகமே தவிர மனமில்லாத வழிபாடுக்கு பலன் கம்மிதான். அதேபோல் எந்த காரியத்தை மனதார செய்தீங்கனாலும் நல்ல பலன் அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சனிக்கிழமையில் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் மனது பிரார்த்தனை கொண்டு செய்வது சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் நல்ல ஒரு வளத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் இன்றைக்கு வாராகி அம்மனை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்படும். தொழிற்ஸ்தானங்கள், செல்வ செழிப்பு, வருமானங்கள் எல்லாமே காணப்படும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாக கிடைக்க வேண்டும் என்றால் தொழிற்ஸ்தானங்கள் நல்ல வலிமை பெறும். வாழ்வில் நல்ல முன்னேற்றத்துக்கள். எப்பயுமே தேய்பிறையில் சனி பகவானுக்கு நல்ல புல் பலமாக இருக்கக்கூடிய இந்த 12 கட்டங்களில் அவர் சொந்த வீட்டில் இருப்பதனால் முழுமையான பலத்தோடு இருப்பவர். அதனால் உங்களுக்கு இன்றைக்கு பஞ்சமி திதி வருகின்றன. அந்த பஞ்சமி திதியில் அதிகமான புல் பலத்தை கொடுக்கக்கூடியவர். நல் புல் பலனாக இன்றைக்கு அளிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் பஞ்சமி திதியில் சனி பகவானுடைய காலத்தில் வழிபட்டீர்கள் என்றால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். இந்த 12 கட்டங்களுக்கு ராஜகிரகம் எது என்று சொன்னால் சனி பகவானே ஆவார். இந்த கட்டங்கள் எப்பொழுதுமே குறிக்கப்படுகிறது சனி பகவானை முக்கியத்துவமாக வைத்துதான் இந்த கட்டங்களே குறிக்கப்படுகின்றன. அதனால் சனி பார்வை என்பது தனி பார்வை என்று சொல்லப்படும். இந்த ஜாதகத்தில் யார் சனியை மையமாக வைத்து கணிப்பதில் அனைத்து பலன்களும் நல் ஒரு பலனாகவே இருக்கக்கூடிய இந்த ஜாதக கட்டத்தில் சனி பகவான் தான் ராஜகிரகம் என்று சொல்லப்படும். அவர் கொடுப்பாரும் கெடுப்பாரும் இரண்டு வேலைகளும் செய்வார். யாராருக்கு என்னென்ன பொருட்கள் வேண்டுமோ தர்ம காரியத்தில் செய்வதற்கு கர்ம காரியத்தை செய்வதற்கு இரண்டுக்குமே அவருக்கு வழி உண்டு. அவர் வழி செய்வது சிறப்பாகவே இருக்கும்.
ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுடைய காலமாக இருந்தால் சிறந்து விளங்கப்படும். தர்ம வழியின் கொண்டு போவது சனியுடைய நோக்கமே ஆகும். ஒரு மனிதனை தர்ம வழியில் சிந்தனை செய்வது சனி பகவானுடைய முக்கியத்துவமாக கருத்தாகும். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் இருந்து கஷ்டப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவனை தர்ம வழியில் வழி நிறுத்துவதற்கு அந்த கஷ்டத்தை கொடுப்பார். அதே போல் ஒரு இடத்தில் பள்ளமாக இருக்கும் இடத்தை நிரப்புவது சனி பகவானுடைய வேலையாகும். எந்த இடமாக இருந்தாலும் கஷ்டப்படுவதனை கை தூக்கி விடுவதும் உயரத்தில் இருப்பவனை கீழ்த்தள்ளுவதும் அவருடைய காலமாகும். காலத்திற்கு ஏற்றாற்போல் அந்த பகவான் அனைவருக்குமே இந்த உலகத்தில் பலன் அளிக்கக்கூடியவர். எல்லோருக்குமே கிரகங்கள் முக்கியத்துவமான வேலை செய்யக்கூடியது. இரு தெய்வங்களை முழுமையாக பிடித்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு கிரகங்கள் எப்பொழுதுமே ஒரு நல்ல நிலைமை இருக்கும். சிவபெருமானும் நாராயணனையும் வழிபட்டீர்கள் என்றால் இந்த கிரகங்கள் அதை வைத்துதான் பஞ்சமா சாஸ்திரம் என்று சொல்லப்படும் ஜாதகத்தில் அந்த பஞ்சமா சாஸ்திரம் உங்களுக்கு வேலை செய்யணும். பஞ்சபூதத்தை தான் பஞ்சமா சாஸ்திரம் என்று சொல்லப்படும். அதே போல் ஜாதகத்தில் இருக்கும் கட்டங்கள் அனைத்துமே முக்கியமான 12 கட்டங்களாகும். அதேபோல் 6இல் ஒரு கிரகங்கள் இருந்தால் கெட்டுவிடும், 9இல் ஒரு கிரகங்கள் இருந்தால் கெட்டுவிடும் என்பது நம்முடைய காலத்துக்கு ஏற்றாற்போல் கிரக நிலைகள் மாறி வரும். அதுதான் முக்கியத்துவமானது. இதை எப்படி சரிவது செய்ய வேண்டும் என்றால் மனதார ஒரு ஆலயத்தில் சென்று சிறப்பாக ஒரு வழிபாடு செய்யும். எதற்கு முன்னோர்கள் வந்து ஆலயம் சென்றால் உங்களுடைய குறைபாடுகள் அதிகமாக தீரும் என்று சொல்வது நம்முடைய கர்ம பலனை கழிப்பதற்குத்தான் ஆலயங்களும் முன்னோர்களும் சில இடங்களில் சொல்லி வைத்திருக்கார்கள். எந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலும் உங்கள் கைகரியமாக உங்கள் மனதால் உங்கள் உடலால் செய்யும் பாவங்களுக்குத்தான் பாவமே தவிர, அதே போல் உங்கள் கையினால் உங்கள் மனதினால் செய்யும் அனைத்து கர்ம காரியங்களுக்கு அப்போதான் ஒரு வழி வகுக்கக்கூடும். எப்பயுமே உடலாலும் உள்ளத்தாலும் ஒரு கஷ்டம் அனுபவிக்க போல் அதே போல் உடலாலும் உள்ளத்தாலும் அந்த இறைவனை வழிபட்டீர்கள் என்றால்தான் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே பூர்த்தியாகி இந்த பூ உலகில் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு வழிவகுக்கக்கூடிய இறைவனே உங்கள் அருகில் இருந்தாலும் உங்கள் கருமம் தொலைந்தால் பிறகுதான் அவன் பக்கத்திலிருந்து கை கொடுப்பான். கருமம் தலைக்கு மேல் இருந்தால் அவன் பக்கத்தில் இருந்தாலே கை கொடுக்க மாட்டான் என்பது முழுமையாக இருக்கும். முதலில் தாய் தகப்பனை மட்டுமே இறைவனை என்று சொல்லப்படும். அதற்கு பிறகு குருவை என்று சொல்லப்படும். ஏன் குருவை சொல்கிறாள் என்றால், இப்போ ஒரு மனிதன் ஒரு தாய் தகப்பனோடு இருக்கிறது ஃபஸ்ட்டு தாய் தகப்பன் குரு, அடுத்தது இந்த பூமியில் வாழும் பிரஜைகள் அனைத்துமே குரு, அதுக்கு அடுத்ததுதான் இறைவன். மூன்றாம் ஸ்தானம் என்பதுதான் இறைவனுடைய ஸ்தானமாகும். அதனால் எப்பொழுதுமே தாய் தகப்பனை முன்னிறுத்தி நம்ம குடும்பத்தில் இருக்கும் வழி நடத்தும் முன்னோர்களை வழிநடத்தி சென்றீர்களா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதேபோல் யாரும் மனதையும் துன்புறுத்தாமல் இந்த பூமியில் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஆயுள் காலம் முடியும் வரை சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும்.
எப்பொழுதுமே இறைவனை நீங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்றால் அதற்காக பொன்பொருள் தேட வேண்டாம், பல இதற்கு ரூபாயெல்லாம் செலவு செய்ய வேண்டாம். ஆத்ம திருப்தியாக மனதார செய்யும் பிரார்த்தனைக்கு அதிகமான பலன் உண்டு. அந்த ஆத்ம திருப்தியாக ஒரு இடத்தில் செய்வதற்கு எப்படி செய்ய வேண்டும் என்றால் மனதை தான் ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். தர்மம் செய்தவனுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துவது ஒரு சுலபமான காரியம். கர்மம் செய்தவனுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துவது ரொம்ப கடினமானது. ஏன் என்று கேட்டால் இடையூறுகள் அதிகமாக வரும். அந்த இறைவனே இடையூறு கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவன். அதனால் முடிந்த அளவுக்கு தர்மத்தில் வாழ்வது எப்படி என்று சிந்தித்து செயல்படுங்கள். அது உங்களாலேயே முடியும். இதை யாரும் சொல்லிக் கொடுப்பதில்லை, யாரும் மூலியமாக வருவதில்லை. வாழும்போதே சிறப்பாக வாழ்ந்தீர்கள் என்றால் இந்த பூமியில் அனைத்து பிரஜைகளுமே உங்களுக்கு நண்பனாவார். தப்பு செய்து விட்டீர்கள்னா எந்த இடத்தில் நீங்கள் நின்றாலுமே அந்த இடமே உங்களுக்கு பாதகமாகும் என்று பொருள். இந்த இரு கூறுகளை வைத்துதான் இந்த யுகங்களே அதிகமான இறைவனாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் இந்த பூமியில் பிறப்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு எடுத்துக்காட்டு கிருஷ்ண பரமாத்மா மனிதனாக பிறந்து இந்த பூமியில் எப்படி வாழ வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் ராமபிரான் மனிதன் நரவுருவம் எடுத்து இந்த பூமியில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரு தெய்வங்களை மனதில் ஆராய்ந்து சிவபெருமான் என்பவன் ஒளி வடிவானவன். இவர்கள் இரண்டு பேருமே இந்த உலகத்தை ஆளக்கூடிய ராஜகிரகங்கள் என்று சொல்லப்படும். ஏனென்றால் ராமபிரானும் ராஜ அம்சத்தில் பிறந்தவர், அதேபோல் கிருஷ்ண பரமாத்மும் ராஜ அம்சத்தில் பிறந்தவர்கள். எல்லோர்களுமே ராஜ அம்சத்தில் பிறப்பவர்கள் தான். அவர் அவர் செய்யும் தருணத்தை வைத்து செய்யும் காரியங்களை வைத்து ஏற்றத்தாழ்வு வருகின்றன. அதேபோல் இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்று நீங்களே முடிவு செய்து தர்மமா கர்மமா என்று நினைத்து வழிபடுங்கள். சிறப்பான நாட்களாக அமையும் எல்லோர்களுக்குமே.
தூங்கிட்டு இருக்காங்க.